வணக்கம். இது Kadaikalam. பெரியோர்கள் நம்மை வாழ்த்தும் பொழுது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். அது என்ன பதினாறும் பெற்று? ஆம், ஒன்று கலையாத கல்வி, இரண்டு குறையாத வயது, மூன்று கபடு வராத நட்பு, நான்கு குன்றாத வளமை, ஐந்து குன்றாத இளமை, ஆறு கழுபிணியில்லாத உடல், ஏழு சலியாத மனம், எட்டு அன்பு அகலாத மனைவி, ஒன்பது தவறாத சந்தானம், பத்து தாழாத கீர்த்தி, பதினொன்று மாறாத வார்த்தை, பன்னிரண்டு தடைகள் வாராத கொடை, பதிமூன்று தொலையாத நிதியம், பதினான்கு கோணாத கோல், பதினைந்து துன்பமில்லா வாழ்வு, பதினாறு மிகுந்த இறையன்பு. தஞ்சை மராட்டிய சரபோஜி மன்னரின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த திருக்கடையூர்தனிலே அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியிலிருந்து. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் நின் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக்கண்டாய் அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக் கடவூரின் வாழ்வே என்று அபிராமி பட்டர் அருளிய பதினாறு பேர்கள்தான் நம் பெரியோர்கள் நம்மை வாழ்த்த கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். அறிந்து கொண்டோமா பதினாறு பேர்கள் எவை என்பதை? நன்றி, வணக்கம்.